இப்போ வந்திருக்கிற இடம் மிக முக்கியமான இடம் சேலத்துலேயே இந்த மேட்டூர் இந்த பஸ் ஸ்டாண்டு தாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து இந்தாண்ட பார்க் இருக்குது, அந்தாண்ட பஸ் ஸ்டாண்டு சந்தை இருக்குது. மிக முக்கியமான பிஸ்னஸ் எல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு வலை எல்லாமே இந்த மேட்டூர் பஸ் ஸ்டாண்டை சுற்றி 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 தாங்க இருக்குது. இந்த மேட்டூர் பஸ் ஸ்டாண்டு தான் வந்து இந்த மேட்டூர் அணைக்கான இன்னொரு அடையாளம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேட்டூர் சுற்றி இருக்கிற ஊர்களுக்கு போகிறதுக்கு இங்கே பஸ் இருக்குது. சின்ன சின்ன ஊர்களுக்காக இருக்கட்டும், பண்ணவாடி பரிசல் துறைக்கெலாம் பஸ் இருக்குது. அங்கங்கே சுற்று வட்டார கிராமங்களுக்கும் இங்கேருந்து பஸ் இருக்குது. இங்கே ஈரோடு பவானிக்கு பஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொளத்தூருக்கு பஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சேலம் மற்ற ஏரியாக்களுக்கும் பஸ் இருக்குது. இப்போதைக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் லொக்கேஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. மொதல் வந்து ரைட் சைடு இருந்துச்சு இந்த பஸ் ஸ்டாண்டு. இப்போ பஸ் ஸ்டாண்டு வேலை நடக்கிறதன் காரணமாக அப்படியே லெஃப்ட் சைடில் கொஞ்சம் வந்து மாற்றிருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து. இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து என்னென்ன ஊருக்கு போயிருக்கீங்க நீங்கள், இந்த மேட்டூர் பஸ் ஸ்டாண்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான ஒன்றுங்கிறது கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்த்தாலும் சரி உங்கள் ஊர் கமெண்ட் பண்ணுங்கள். மேட்டூர் எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.